Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்னைக்கு வீடியோவில் வரலட்சுமி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மகாலட்சுமி தாயாரோட அருளை பெற வழிபாட்டு நேரமும் பூஜை செய்யும் முறையும். ஒரு சிலர் கலசம் வச்சு வழிபாடு செய்வாங்க, ஒரு சிலர் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்வாங்க, ஒரு சிலர் சிலை வச்சு வழிபாடு செய்வாங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்றவங்க ஒரு தீபம் ஏற்றி கூட வழிபாடு செய்யலாங்க. அந்த வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து கலசம் வச்செல்லாம் வழிபாடு செய்யறது இல்லைங்க. மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ, மகாலட்சுமி தாயார் சிலை, அதாவது பெருமாளோடு இருக்கிற தம்பதி சமேதரராக வச்சு தான் வழிபாடு செஞ்சுப்பேன். இப்போ வெள்ளிக்கிழமை எப்படி பூஜை செய்கிறோமோ அதே போல தாங்க வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்கிறது அப்படின்றது அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்ததுங்க. இந்த விரதம் வந்து பல்லாயிரம் கணக்கு, அதாவது பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து இந்த விரதத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. அப்பெல்லாம் எப்படி செய்வாங்க அப்படின்னா விரதம் இருந்து எதுவுமே சாப்பிடாம விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. அப்ப இருந்தவங்களுடைய உடல்நிலை ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஆனா இப்ப நாம நல்லா இருக்கிறோமோன்னு கேட்டா நாம சா நாம வாழற வாழ்க்கை, நாம இருக்கிற சூழ்நிலை, சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே வந்து முழுமையானதா இல்லைங்க. அதனால நிறைய பிரச்சனைகள் எல்லார் உடம்புலையுமே இருக்கு. அதனால விரதம் இருக்கிறது அப்படின்றது அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்து. பழங்கள் சாப்பிடலாம், ஜூஸ் சாப்பிடலாம், இல்லை எளிமையான உணவுகள் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாங்க. முதல்ல நம்ம வழிபாடு செய்யறோம் அப்படின்னா நம்மளுடைய குலதெய்வத்தையும் விநாயக பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற வழிபாடையே நம்ம செய்யணும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. அதனால நான் வந்து என்கிட்ட வெளில இருக்க விநாயகர் இருக்கு, அதை எடுத்து வச்சிருக்கிறேன். அதே போல குலதெய்வத்தை வந்து ஒரு சொம்பு உடையில நான் வழிபாடு செஞ்சுக்கிறேன். குலதெய்வ சொம்புன்னு அப்படின்னு ஒன்று வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறேன். அது எல்லாமே எடுத்து வச்சுக்கலாங்க. அதே போல் நைவேத்தியம் அப்படின்றது நம்மளுடைய விருப்பம் தான். நம்மளால என்ன பண்ண முடியுமோ அந்த நைவேத்தியத்தை வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். அர்ச்சனை பண்ணுறது, குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுறது, பூக்களால் அர்ச்சனை பண்ணுறது, காயினால் அர்ச்சனை பண்ணுறது, இல்லை நம்மக்கிட்ட என்ன நகைகள் இருக்கோ, எவ்வளோ பணம் இருக்கோ அதெல்லாம கூட எடுத்து வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். பழங்கள் நம்மளால என்ன முடியுமோ அந்த பழங்கள்லாம் வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாங்க. அதாவது வந்து எதுவுமே கட்டாயம் கிடையாது. அதை தான் நாம் யோசிக்க வேண்டியதுங்க. நம்மளால என்ன முடியுமோ எதை செஞ்சாலுமே மன திருப்தியாக பரிபூரணமாக செஞ்சோம் அப்படின்னா அதுவே போதுங்க மகாலட்சுமி தாயாருக்கு. ரொம்ப கிராண்டாக செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. வாய்ப்பு இருக்குது, வசதி இருக்கிற அப்படின்றவங்க கிராண்டாக செய்யலாம். ஒரு பத்து சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கறது, ப்ளவுஸ் பிட்டோ, சாரியோ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், இப்போல்லாம் வந்து ரிட்டன் கிஃப்ட்டு வரலட்சுமி விரதத்துக்காகவே ரிட்டன் கிஃப்டெல்லாம் நிறைய விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. வசதி வாய்ப்புகள் இருந்தால் எப்படி வேணால் செய்யலாங்க, இல்லை எளிமையாகவும் வழிபாடு செய்யலாம். ஆடி மாசத்துல வர மிக முக்கியமான விரதம் தான் இந்த வரலட்சுமி விரதம். திருமணமான சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவருக்காகவும் குடும்பத்தினருக்காகவும், அதாவது அவங்க சந்தோஷமா இருக்கணும், நலமா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விரதத்தை வந்து வழிபாடு செய்வாங்க. அதே போல திருமணமாகாத பெண்கள் வந்து நல்ல கணவர் அமையணும், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையணும் அப்படின்றதுக்காகவும் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த வரலட்சுமி விரதம் இந்த வருஷம் வந்து பௌர்ணமி திதி, அது மட்டும் இல்லாம ஆடி தபசோட சேர்ந்து வருதுங்க. பொதுவா இந்த நாள்ல அம்பிகை வீட்டுக்கு அழைச்சு வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இதனால வீட்டுல எப்பவுமே சுபிக்ஷம், செல்வம், மகிழ்ச்சி நிலைத்திருக்கும் அப்படின்றது ஐதீகங்க. எந்த வழிபாடு செய்யறதா இருந்தாலுமே நம்ம வீ பூஜை அறையில எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நிலவாசல ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு ஊதுவத்தியோ சாம்பிராணியோ ஏற்றி வச்சுட்டு நிலவாசல்ல இருக்கிற அதிதேவதைகளை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை அறையில போட்டு வழிபாடு செய்யணும். இதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத ஒரு சில பேருக்காகங்க. ஆடி மாசத்துல வர ஒவ்வொரு வழிபாட்டு மற்றும் விரத நாட்களுமே அம்பிகையோட அருளை பெறுவதற்காக நம்ம விரதமிருந்து வழிபடுவதற்கான நாள். ஆனா இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபட்டா என்னுடைய அருள் முழுமையா கிடைக்கும் அப்படின்னு சாருமதி அப்படின்ற பெண்ணிற்கு மகாலட்சுமி தாயாரே குறித்து கொடுத்த நாள் தான் ஆடி மாசத்துல வரக்கூடிய வரலட்சுமி விரதம். அதனாலதான் மற்ற நாளை விட இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய நாளாக சொல்லப்படுதுங்க. வரலட்சுமி விரதத்தை யார் வேணுமானாலும் கடைபிடிச்சு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். திருமணமான பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள், கணவன் இல்லாத பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் யாரு வேணுமானாலுமே இந்த விரதத்தை வந்து கடைபிடிக்கலாங்க. மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்கு அழைச்சி பூஜை செய்து வழிபட்டு பலவிதமான வரங்களை பெறுவதற்குரிய நாளாக தான் இந்த வரலட்சுமி விரதம் வந்து கடைபிடிக்கப்படுதுங்க. இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ஆடி மாசத்தோட நாலாவது வெள்ளிக்கிழமையில வருது. இந்த நாள்ல மாலையில பௌர்ணமி திதியும் சேர்ந்து வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். வரலட்சுமி விரதம் அப்படின்றது மொத்தம் மூணு நாள் வழிபட வேண்டிய விரதம். மூன்று வகைகளை வரலட்சுமி விரத வழிபாட்டினை நாம செய்யலாங்க. முதல் வழிபாடு மகாலட்சுமியோட படம் மட்டும் வச்சு வெள்ளிக்கிழமையில எப்படி வழிபாடு செய்வோமோ அதே போல வழிபாடு செய்யலாம். ரெண்டாவது, மகாலட்சுமியோட படத்தை மனை மீது எழுந்தருள செய்தும் கலசம் அழைச்சும் வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமை அம்பிகையை வீட்டுக்கு அழைச்சிட்டு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதத்தை மேற்கொண்டு சனிக்கிழமை புனர் பூஜை செய்து வழிபாட்டினை நிறைவும் செய்யலாம். அல்லது வெள்ளிக்கிழமையே அம்பிகை அழைச்சி அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அம்பிகை அழைச்சிட்டு வழிபட்டுட்டு சனிக்கிழமை வச்சிருந்து ஞாயிற்றுக்கிழமையில புனர் பூஜை செய்து வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி, அதாவது அம்பிகை அழைக்கிற நேரம் வந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி அம்பிகை அழைக்க காலை பத்து முப்பத்தஞ்சு மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரையிலும், மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபது மணி வரையிலும், ஆகஸ்ட் எட்டாம் தேதி அம்பிகை அழைக்கிறது வந்து காலையில ஆறு மணி முதல் ஏழே கால் மணி வரையிலும் அம்பிகை வந்து அழைக்கலாம். வியாழக்கிழமையா வெள்ளிக்கிழமையா அப்படின்றது நாம தாங்க முடிவு செஞ்சுக்கணும். லட்சுமி விரதம் பூஜை செய்வதற்கான நேரம் வந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணி முதல் பத்து இருபது மணி வரையும் நல்ல நேரமாக சொல்லப்பட்டிருக்குங்க. ஒருவேளை காலையில செய்ய முடியல அப்படின்றவங்க மாலை ஆறு மணிக்கு மேல வழிபாடு செஞ்சுக்கலாம். ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி புனர் பூஜை செய்யணும். வியாழக்கிழமை அம்பிகை அழைச்சோம் அப்படின்னா ஒன்பதாம் தேதி புனர்பூஜை செய்யணுங்க. புனர்பூஜை செய்யற நேரம் காலையில ஏழு நாற்பது மணி முதல் எட்டு ஐம்பத்தஞ்சு மணி வரையிலும், அதே போல பத்து நாற்பது முதல் பன்னிரெண்டு மணி வரையிலும் புனர்பூஜை செய்து வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். இல்ல ஆகஸ்ட் வெள்ளிக்கிழமை அம்பிகை அழைச்சிட்டு பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்யறதுக்கான சரியான நேரம் காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும், காலை பத்து மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரையிலும் புனர்பூஜை செய்து வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கலாங்க. மகாலட்சுமி வீட்டுக்கு அழைக்கிற முறை வந்து மகாலட்சுமியோட படம் வச்சு எளிமையா வழிபாடுறவங்க ஆகஸ்ட் எட்டாம் தேதி அன்னைக்கு காலையில வழிபாட்டுக்காக சொல்லப்பட்ட நேரத்துல மகாலட்சுமியோட படத்துக்கு பூக்கள் எல்லாம் சூட்டி தீப தூப ஆராதனை காட்டி தெரிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லி நெய்வேத்தியம் படைச்சு வழிபாடு செய்யலாம். மனையில படம் வச்சு கலசம் அமைச்சு வழிபடுறவங்க அம்பிகை வீட்டுக்கு அழைக்கிற நேரத்துல வீட்டு வாசல்ல அம்பாளோட படம் மற்றும் கலசத்தை வச்சு தாயே மகாலட்சுமி எங்களோட வீட்டுக்கு வரமகாலட்சுமியாக எழுந்தருளி எங்களுடைய பூஜை முறைகளை ஏற்றுக்கொண்டு எப்போதும் எங்க வீட்டுல அனைத்து வளங்களும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிலைத்திருக்க அருள் செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு உள்ள எடுத்துட்டு வந்து பூஜைக்காக தயார் செஞ்சு வச்சுல மனையில எழுந்தருளை செய்து வழிபாடு செய்யலாங்க. கலசம் அமைக்கிற முறை வந்து கலசம் தயாரிக்க எவர் சில்வரை மட்டும் தவிர்த்துணுங்க. மற்ற உலோகங்களான சொம்புல வந்து பயன்படுத்தலாம். கலசத்துல தண்ணீர் நிரப்பி வழிபடுறவங்க அதுக்குள்ள எலுமிச்சம்பழம், மஞ்சத்தூள், ஏலக்காய், வாசனை திரவிய பொடி, சில நாணயங்கள் இதெல்லாமே சேர்த்து கலசம் அமைக்கணும். ஒரு மணப்பலகையில கோலம் போட்டு அதன் மேல வாழை இலை அப்படி இல்லைன்னா தாம்பாளம் வச்சு அதன் மீது பச்சரிசி அப்படி இல்லைன்னா நெல் பரப்பி அதுக்கு மேல கலசத்தை வைக்கணுங்க. கலசத்துக்குள்ள அரிசி போடுவதா இருந்தா முக்கால் பாகம் அளவுக்கு பச்சரிசியை நிரப்பிக்கணும். எலுமிச்சம்பழம், விரலி மஞ்சள், நாணயங்கள், ஜாதிக்காய், மாசிக்காய், ஏலக்காய், கிராம்பு, அதோட காதோல கருகமணி இதெல்லாமே சேர்த்து கலசத்துக்கு மேல மாவிளை வச்சு மஞ்சள் தடவி தேங்காய் வச்சுக்கணுங்க. அம்பாளோட முகம் இருந்தா அதை வச்சு அலங்காரம் செஞ்சுக்கலாம். அம்பாளுக்கு புது வஸ்திரம் அப்படி இல்லைன்னா புடவை, ஜாக்கெட், துணி வாங்கி வச்சு அதை சுத்தி அலங்காரம் செஞ்சுக்கலாங்க. முதல்ல குலதெய்வத்தையும் அதுக்கப்புறம் நம்மளுடைய இஷ்ட தெ தெய்வத்தையும் அதற்கு பிறகு விநாயகரை வணங்கிட்டு வரலட்சுமி விரத வழிபாட்டினை நாம செய்யணும். வியாழக்கிழமை அம்பிகை வீட்டுக்கு அழைச்சா அன்றைய தினம் வெண்பொங்கல், சுண்டல் ஏதாவது நைவேத்தியமா படைச்சு வழிபாடு செய்யலாம். மறுநாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆடி தபசும் அன்னைக்கு வந்து அம்பிகை வீட்டுக்கு அழைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. குறிப்பிட்ட நேரத்துல அம்பிகை வீட்டுக்கு அழைக்கணுங்க. தாமரை பூ, அரளி, மறிக்கொழுந்து, மருவு, மல்லி, முல்லை இந்த மாதிரி எந்த பூ கிடைக்குதோ அதை வாங்கிக்கலாம். குறிப்பா மல்லி கிடைச்சா ரொம்ப விசேஷங்க. கிடைக்க மலர்கள் கொண்டு அம்பாளுக்குரிய துதிகளை பாடி அர்ச்சனை செய்யலாங்க. கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம் இது எது தெரியுதோ அதை சொல்லி வழிபாடு செய்யலாம். தெரியலனாலும் பிரச்சனை கிடையாதுங்க. நம்ம போன்லயோ டிவிலோ போட்டு விட்டுட்டு கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். அம்பாளுக்கு நெய்வேத்தியமா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், இட்லி, வடை, சுண்டல், புளியோதரை இப்படி எது வேணுமானாலும் எத்தனை வகை வேணுமானாலும் செஞ்சு வைக்கலாங்க. இது தவிர முறுக்கு, சுசியம், அப்பம், லட்டு, அதிரசம் இப்படி மாதிரி பலகார வகைகளையும் செய்து படைக்கலாம். எதுவுமே செய்ய முடியாதவங்க எளிமையா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், பருப்பு பாயாசம் இதை வச்சு வழிபாடு செய்யலாங்க. அம்பிகையை பூஜை செய்து வழிபாடு செஞ்ச பிறகு பூஜையில நோன்பு கயிறு வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த நோன்பு கயிறை வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்க கையில கொடுத்து கட்டிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய கணவர் கையால கொடுத்து கட்டிக்கலாம். மகாலட்சுமிக்கு பூஜை செஞ்ச பிறகு வீட்டுல இருக்கிற மூத்த சுமங்கலி பெண்களுடைய காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாங்க. யாராவது மூணுல இருந்து அஞ்சு சுமங்கலி பெண்களை வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு வெத்தலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ, மங்கள பொருட்கள் கொடுத்து அவங்களுக்கு வந்து வயிறார சாப்பாடு கொடுத்து அதுக்கப்புறம் அனுப்பணுங்க. வீட்டில் யாருமே இல்லை, அக்கம் பக்கத்துல யாரும் இல்லை, வரமாட்டாங்க அப்படின்றவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வரலனாலும் பிரச்சனை இல்லைங்க. பக்கத்துல ஏதாவது கோவில் இருந்தா கோவிலுக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்க வர சுமங்கலி பெண்களுக்கு இந்த மங்கள பொருட்களை கொடுக்கலாம். எத்தனை பேருக்கு கொடுக்கணும் அப்படின்றது அவங்க அவங்களுடைய விருப்பங்க. ஒற்றை படையில கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால முடியும் அப்படின்னா வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அதுல ஒரு ரூபா நாணயம் வச்சு கொடுங்க. ரொம்ப விசேஷங்க. இன்னைக்கு ஒரு ரூபா நாணயம் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த வரலட்சுமி விரதத்துக்குள்ள நீங்க பிளவுஸ் பிட்டு வச்சு கொடுக்குற அளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. அந்த ஒரு ரூபா நாணயம் யார் கையில கிடைக்குதோ, அதாவது கொடுக்கறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பும் வாங்குறவங்களுக்கும் நல்ல ஒரு செல்வ செழிப்பும் உண்டாகுங்க. அதனால யாராவது கொடுத்தாங்க அப்படின்னா தயவு செஞ்சு யாரும் வேணாம்னு சொல்லிடாதீங்க. ஒரு சிலர் வந்து அதை என்னவோ வீட்டுக்கு வந்து வெத்தலை பாக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுத்தாலே அது பெரிய ஏதோ ஒரு நினைச்சிட்டு வாங்கவே மாட்டேன்றாங்க. ஏன்னு எனக்கு தெரியலங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்களா ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு வந்து அந்த ஒரு ரூபா நாணயத்தை அப்படியே பத்திரமா எடுத்து பணம் நகை வைக்கிற இடத்துல வச்சிருவாங்க. அது கிடைக்கிறது பெரிய விசேஷங்க. வரலட்சுமி விரதம் அன்னைக்கு எந்த ஒரு சுமங்கலி பெண்கள் வீட்டுக்கு வந்தாலுமே அவங்க தான் வரமகாலட்சுமி. ஏதாவது ஒரு வடிவில வந்து நம்ம கொடுக்கறத சந்தோஷமா ஏத்துப்பாங்கங்க. அதனால வந்தவங்கள முகம் சுழிக்காம அவங்களுக்கு நம்மளால என்ன முடியுமோ அவங்கள வந்து வயிறாரும் மனசாரும் திருப்திப்படுத்தி அனுப்பிச்சோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வழிபாடு அது எப்படி செஞ்சிருந்தாலும், வியாழக்கிழமை அம்பிகை அடைச்சி செஞ்சிருந்தாலும், அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமையே செஞ்சிருந்தாலும், வழிபாடெல்லாம் செஞ்சு முடிஞ்ச பிறகு அந்த கலசம் வச்சிருந்தா கலசம், அப்படி இல்லைன்னா படம், மகாலட்சுமி தாயார் படம் வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை எடுத்துட்டு போயிட்டு வீட்டுல சமையல் அறையில அரிசி வச்சிருக்கிற பாத்திரத்துக்குள்ள வச்சுட்டு எப்பவும் எங்களுடைய வீட்டுல அன்னலட்சுமியாக நிலையாக வாசம் செய்து அன்னக்குறை என்னைக்குமே ஏற்படாம செய்யணும், எங்களுடைய குடும்பத்துல எப்பவுமே இருந்து எங்களுக்கு அருள் செய்யணும், உங்களுடைய அருள் கடாட்சம் எங்க குடும்பத்திற்கு எப்பவுமே வேண்டும் அப்படின்னு மனசார வேண்டிக்கணுங்க. அதுக்கப்புறம் படத்தை வந்து பூஜை அறையில வச்சிடலாம். கலசத்துல நீர் நிரப்பி வழிபட்டு வழிபாடு செஞ்சவங்க கலசத்துல போட்ட நாணயங்களை வந்து மஞ்சள் துணியில கட்டி முடிஞ்சு பணப்பெட்டியில வச்சிடலாங்க. கலசத்துல நிரப்பிய நீரை வீடு ஃபுல்லா தெளிச்சு விடலாங்க. நம்ம தொழில் செய்யற இடம் இருந்தா அங்கேயும் தெளிச்சு விடலாங்க. மீதம் தண்ணி இருந்தது அப்படின்னா துளசி செடியில விட்டுடலாங்க. அரிசி வச்சு வழிபாடு செஞ்சவங்க அந்த அரிசியில அம்மனுக்கு நெய்வேத்தியம் செஞ்சு படைச்சு மத்தவங்களுக்கும் கொடுத்து நாமும் சாப்பிடலாங்க. அப்படி இல்லைன்னா அது வச்சிருந்து கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு பலகாரங்கள் செய்வதற்கும் பயன்படுத்திக்கலாம். இது நம்மளுடைய விருப்பம் தாங்க. ஒரு சிலர் வந்து கலசத்துல வச்ச அரிசியை பிரசாதம் செஞ்சா மத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, எல்லாருக்குமே கொடுக்கலாம். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா எல்லாருக்குமே கொடுக்கறது, வர்றவங்கள சந்தோஷமா உபச உபசரிக்கிறது, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதாவது வந்து வர்றவங்கள வந்து முகம் சுழிக்க வச்சுட்டு நம்ம என்னதான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலுமே அதனோட பலன் நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. நீங்க எளிமையா கும்பிட்டாலும் சரி, இல்ல ரொம்ப ஆடம்பரமா கும்பிட்டாலும் சரி, வீட்டுக்கு வர ஒவ்வொரு சுமங்கலி பெண்களும், சுமங்கலி பெண்கள் தான் கிடையாதுங்க, ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சிடுங்க. எந்த பெண்கள் வீட்டுக்கு வந்தாலுமே அவங்கள முகம் சுழிக்காம அவங்களுக்கு என்ன தேவையோ, இப்போ சுமங்கலி பெண்கள் வந்தாங்கன்னா மஞ்சள் குங்குமம் கொடுங்க, இல்ல சுமங்கலி இல்லாத பெண்கள் வராங்க அப்படின்னா அவங்களுக்கு திருநீறு கொடுக்கலாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. நான் அப்படிதான் வச்சு வழிபாடு செஞ்சுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
எப்படி வழிபாடு செஞ்சாலும் இன்னைக்கு நீங்க ரொம்ப முடியாம வழிபாடு செய்றீங்க, ரொம்ப எளிமையா செய்றீங்க அப்படின்னா அடுத்த வருஷத்துக்குள்ள ஒரு படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பை கண்டிப்பா இந்த வரமகாலட்சுமி எல்லாருக்கும் கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோடு இன்னைக்கு வந்து வீடியோவை நிறைவு செஞ்சுக்கிறேங்க. வீடியோல நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோல நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.